நாங்கள் வேஸ்டெல்லாம் தூக்கி போடுறதுக்காக வேஸ்ட் போடுற இடத்துக்கு போகிறோம். டிக்கியில் தான் எல்லாம் இருக்குது. அங்கே போய் நான் என்னென்ன எங்கெங்கே போடணுங்கிறத அந்த இடத்துக்கு போய் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போகலாம்.
இந்த வீடியோவை அவசியம் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இங்கேருந்து அஞ்சு நிமிஷத்தில் இருக்காடி.
ஆமாம், நீயே பார்ப்ப. வெயிட் பண்ணு. ஒம்பது ஐம்பத்தி நாலு, அஞ்சு ஐம்பத்தஞ்சு கிளம்பணுமா?
ஓகே ஓகே. ஆ,
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடுவோம். பத்து நிமிஷம்னு வச்சுக்கோங்க.
நம்ம இங்கே டெய்லி அப்பப்போ வந்து எடுக்கிறாங்களா குப்பை?
ஆ,
அது வந்து கார்டு கிடையாது.
அது கார்டு கிடையாது.
ஆ.
ஆனால் ஒரு ஒரு டம்புக்கும் காசு.
ஆனா அது
ஓ,
ரெஸ்ட் முழுக்க தானே
இது கார்டு யூஸ் பண்ணால் ஒரு ஒரு ஸ்வைப்புக்கும் காசு.
ஓகே ஓகே.
இருந்தாலும் டம்ப் பண்றது ரெஸ்ட் முழுக்க தானே. பேப்பரும் பிளாஸ்டிக்கும் அது காசு கிடையாது.
பயோவும் காசு கிடையாது. இந்த சார்ட் பண்ணாத வேஸ்ட்டுக்கு மட்டும்தான் காசு.
ஆ
இந்த ரீசைக்ளிங் இப்போ பயோ யூஸ் பண்ணிடுவாங்க, பிளாஸ்டிக்கு யூஸ் பண்ணிடுவாங்க, பேப்பர் யூஸ் பண்ணிடுவாங்க.
ஆ
அதுக்கெல்லாம் காசு காசு எடுக்க மாட்டாங்க. கவர்மெண்ட் டேக்ஸ் கிடையாது.
ஆ.
ரெஸ்ட்டுக்கு மட்டும் வேஸ்ட் டேக்ஸ் பே பண்ணணும்
ஓ, அதுக்கு வந்து இவ்வளவுக்கு ஃப்ரீ கிடையாது. ஃபர்ஸ்ட்லேருந்தே டேக்ஸ் தான்.
மினிமம். அப்புறமா மாதம் மாதம் இவ்வளோ இத்தனை நூறு கேஜி வந்து அஹ், போய் நம்ம சார்ட்டிங் ஃபெசிலிட்டியில் தூக்கி போடலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
நம்மளோட பழைய ஹாக்ஸ்பர்கர் ஸ்டார்ட் இல்லையாமா, அங்க வந்து ஞாபகம் இருக்கும், ஒரு கார்டு ஸ்வைப் பண்ணி அது சேம் கார்டு தான்.
ஆ ஆ ஸ்வைப் பண்ணிட்டு போடுவோம். ஆ ஆ.
ஆனா வந்து நம்மள எப்பயுமே யோசிக்கும்ல, ஏன் மக்கள் வந்து குப்பை வெளியே தூக்கிட்டு போடுறேன்னு போறேன்னு.
ம் ம்.
ஏன்னா அதுக்குள்ள போடணும்னா ஸ்வைப் பண்ணணும், ஸ்வைப் பண்ணலன்னா பணம் போயிடும். அதனால வெளியே தூக்கி போட்டுருவோம்.
ஆ
இப்போ ஒரு ஒன்றரை யூரோ என்னமோ தான்.
ஆ.
இப்போ அந்த கண்டெய்னர் இப்போ டம்ப் பண்ணுறது ஒரு ஒரு தடவையும் ஆறு யூரோ என்னமோ.
ஓ.
ஒரு தடவை வந்து டம்ப் பண்ணாங்கன்னா ஆறு யூரோ.
ஆ
ஸோ மாதத்துக்கு ஒரு ஒன்றுனா ஆறு மா- பன்னெண்டு மாதத்துக்கு எழுபது யூரோ.
ஆ
அது மட்டும் இல்லாம சைஸும் வச்சு வேரி.
ஆமாம் ஆமாம். இப்போ போட்டிருக்கிறது நம்மளோடது ஆறு யூரோ. நம்ம முன்னாடி வச்சிருந்த பெரிய கேன் வந்து பத்து யூரோ.
ஆ. அதெல்லாம் என்ன பண்ணீங்க?
அது கவர்மெண்ட்லேயே வந்து எடுத்துப்பாங்க. சொன்னோன்னா ஆ சின்னது வேணும்னு சொன்னால் அதுக்கும் காசு தான், இருபத்தஞ்சி யூரோ என்னமோ.
மாற்றி வேணும்னு சொல்லிட்டா வந்து மாற்றிக்குவாங்க. ஆ ஆ.
பட்டு பார்த்தோம்னா மேலே கீழேன்னு ப- கணக்கு போட்டு பார்த்தோம்னா
கம்மியாகிடும்.
இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட.
ஆ ஆ
ஏன்னா அது ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை டம்ப் பண்ணால் போதும்னு வையேன்.
ஆ.
எங்களுக்கு வந்து அவ்வளோ ஃபில் ஆகலை.
பிடிக்கல.
அப்புறம் ஸ்பேஸும் மாடு மாதிரி இடத்த அடைச்சிக்கிட்டு இருந்தது.
பெருசு பெருசாக இருக்கு.
இது நல்லா ஓரமாக ஒதுங்கி இருக்கு பாரு.
ஆமாம், சின்னதாக நல்லா இருக்கு.
ஆ.
பெருசு கொஞ்சம் இடத்த அடைக்கும் தான்.
முன்னாடி வீடு முன்னாடி வர இருந்துச்சு, இன்னும் அடைச்சிட்டு.
ஆ ஆமாம், அதை போனேன் வந்து ஃபஸ்ட்டு தடவை பார்த்தப்ப இருந்துச்சு.
பின்னாடி வச்சாலும் அசிங்கமாக இருக்கு. ஏன்னா அது ரொம்ப பெருசு. இந்த இடமே ஒரு மாதிரி குப்புன்னு ஆயிடுது.
ஆ,
அப்புறம் தான் யோசிச்சுட்டு சரி
சேஞ்ச் பண்ணிட்டீங்க.
இந்த இந்த கார்னர்ல. ஆமாம், நம்ம ஃபர்ஸ்ட் டைம் போனது வேற.
ஆ ஆமாம், அது எங்கேயோ ரொம்ப தள்ளி போய் எடுத்து கொடுத்தீங்க.
அது வந்து கொஞ்சம் ரொம்ப தள்ளி இல்லை, அது ஒரு பதினஞ்சு நிமிஷம்னு வையேன்.
ஆ,
ஆ,
வீடியோ அது அது ஃபேக்ட்ரி எல்லாம் இங்கேயும் ஃபேக்ட்ரிலாம் இருக்கா? எல்லாம் ரீசைக்கிள்.
இதுவும் அதே மாதிரி தான். ரெண்டு சைடு ஃபேக்ட்ரி கிடையாது இது. ஆனால் அந்த செட்டப்பே தான்.
ஆ
ஆம், அந்த டைமில் இது க்ளோஸாக இருந்தது.
ஓகே.
இது ஏதோ பிக் போ மத்தியானத்துக்கு மேலே வந்தால் லைன் கட்டி நிற்பானுங்க. இப்போ
காலையில் கொஞ்சம் எல்லாம் சனிக்கிழமை மெதுவாக தான்
மெதுவா அப்படின்னு நம்புகிறான், நம்பலாம், பார்ப்போம்.
நம்மள மாதிரி எத்தனை இருக்குதோ பார்ப்போம்.
போன தடவை வந்தப்போ ஒரு இருபது நிமிஷம் லைனில் நிற்க விட்டானுங்க. ஐம்பத்தி நாலு கிளம்புனா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் ஆச்சு.
ஆறு நிமிஷத்தில் வந்துச்சு.
என்ன யாருமே இல்லை, ஆச்சரியமாக இருக்குது. அதான் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் நினைக்கிறேன்.
ஆனால் திறந்துருவாங்க.
ஆ காலையிலே திறந்துடுவாங்க. இன்றைக்கி மட்டும்தான் ஆக்சுவலாக வீக்கெண்ட் மட்டும்தான் நான் இருக்கு. ஐ மீன் இன்னைக்கு மட்டும்தானே நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் மக்களுக்கு வீக் டேஸோட.
ஆமாம்.
இதோ
ஓகே. ஆ
அன்னைக்கு அந்த சிக்னல் திரும்பணும்ல, அங்கே வரைக்கும் லைனில் நிற்கிறானுங்க காரில் வந்து.
ஆ ஆ அப்புறம் என்ன பண்ண நீ?
நான் ஒரு ரெண்டரை மணி, அதாவது க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்தேன்.
ஆ
சரியான கூட்டம்.
தோமா ரேட் எல்லாம் எழுதி இருக்கிற பாத்தியா லெஃப்ட்ல?
முந்நூறு கிலோவுக்கு free.
ரேட்டில் ஆமாம், three hundred K G per jar gratis.
யாருமா பர் யார் ஒரு வருஷத்துக்கு.
யாரா
இன்னைக்கு பெயிண்ட் எங்கே போடணும்னு கேட்கணும். அது ஒன்று தான் இப்போ நமக்கு புதுசாக இருக்குது.
பெயிண்ட்டு மிச்சம் உள்ள பெயிண்டா?
இல்லை அது பழைய பெயிண்ட்டு.
Okay okay. இதில் கார்டை ஸ்வைப் பண்ணி வெயிட்டு பார்த்துக்குதா?
ஆ car weight, ஃபுல் வெயிட்டு.
car weight பார்த்துக்குது, காரோட ஃபுல் வெயிட். அப்புறம் எல்லாத்தையும் டஸ்டெல்லாம் போட்டோன்னே வெயிட்டு பார்த்துட்டு அதில்
எலக்ட்ரிக் வந்து அந்த
ஆ ரெஸ்முல் போகணும்ல.
கழித்து எவ்வளோ வெயிட்டு பேலன்ஸ் இருக்கோ அதுதான் நம்ம போடுற குப்பையோட வெயிட்.
அப்படியே பெயிண்ட் எங்கே போடுறதுன்னு கேட்டுக்கிட்டு. பேப்பர் எதுவும் இல்லைல்ல.
அது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தால் இங்கே வந்து காசு கட்டணும். அது அந்த அளவுக்கு கீழே இருந்தால் காசு கொடுக்க வேண்டாம். ஏண்டி?
ஆ அந்த அளவுக்கு கீழே தான் இருக்கும் எப்பயும்.
ஆமாம், கம்மி தானே நம்ம எடுத்துகிட்டு வரோம். பெருசாக ஏதாவது போட்டால் தான்.
சரிதான். அப்படியே போய் பெயிண்ட் எங்கே போடுறதுன்னு கேட்டு வரியா?
இறங்கவாடி.
இறங்கி பார்க்கறதா பாருமா.
எவ்வளோ காஸ்ட்லியான காராக இருந்து வச்சுருக்கவங்களா இருந்தாலும் குப்பையை இங்கே கொண்டாந்து தான் போடணும். நம்ம ஊர்லாம் பணக்காரவங்கன்னா ஆள் வச்சு எடுத்துக்குவாங்கல்ல, அந்த வேலையெல்லாம் இங்கே நடக்காது. எவ்வளோ பெரிய பணக்காரவங்களா இருந்தாலும் குப்பையை கொண்டாந்து இங்கே தான் போடணும். அதாவது ஜாஸ்தியாக குப்பை இருந்துச்சுன்னா இங்கே தான் போடணும். கம்மியாக இருந்தால் வீட்டு வாசல்லே வந்து எடுத்துக்குவாங்க.
போகிற டைரக்ஷன் அடிதாங்க. எலக்ட்ரானிக் வந்து இதுக்குள்ளே ஒரு இது மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே தூக்கி போடணும்.
டெக்ஸ்டைல் இங்க ஷூ போட முடியாதுல்ல?
டெக்ஸ் ஷூ எதுன்னு தெரியலையே.
டெக்ஸ்டைல் சரி பாப்போம். இங்கெல்லாம்
இங்கேயே கேட்டுட்டு
இங்க தாண்டி இங்க தாண்டி ஷூ இங்க தாண்டி இங்க போட்டோ போட்டிருக்கு.
எங்க போ அப்போ போட்டுரு.
நானும் வரேன், திறக்கலாமா?
போமா போமா பார்த்து. ஆ
எடுத்தியா வீடியோ?
ஷூ. ஓகே.
போயிட்டு
ஆ சரிடி.
இருக்கவா பிடிக்கவாடா?
ஆ இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன், வீடியோ எடுத்துக்கிறேன். வேணாடி வேணாடி.
இந்த எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் இங்கே போடணும். இங்கே போட்டாச்சு.
Can I put it here? Yeah, okay. Thank you.
Paint மட்டும்தானே இங்கே?
ஆமாம்
கெமிக்கல்ஸ் கெமிக்கல்ஸ்லாம் இந்த இடத்துல போடணும்.
லிக்விட்
போட்டாச்சு. என்ன இருக்கு அப்புறம் காரில்?
அவ்வளோதான். என்னடி அவ்வளோதான்
அதை எடு, பின்னாடி இருக்குது. வேஸ்டிங் வேஸ்ட் சார்ட்டிங் எவ்வளோ பெரிய விஷயம் பாரு. நம்ம ஊரில் இப்படி ஒன்று நினச்சி கூட பார்க்க மா பார்க்குறாங்களான்னு தெரியல இன்னும் இப்போதைக்கு.
எங்கே நினச்சி பார்க்குறாங்க?
ஆ
திருப்பி காரோட வெயிட்டை இதில் பார்க்கணும். எவ்வளோ வருது?
Zero euro.
Zero euro. பணம் கட்ட வேண்டாம். இல்லைன்னா இங்கேயே அமௌண்ட் பே பண்ணிட்டு போயிடணுமாடி?
அந்த கார்டில் இல்லாட்டி இதாகிடும், அப்புறம் மாத்திரும்.
வருஷத்துக்கு அதில் வந்துடும், டேக்ஸில் வந்துருமா?
டேக்ஸ் இருக்குல்ல, Waste tax.